பேரிடரை தாங்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்தியாவில் இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இனிமேல் கிளைமேட்டிக் சேஞ்ச் கேலண்டரே வரணுன்ற.
ஓகே.
பொங்கல் தீபாவளிலாம் வருது பார்த்தீங்களா, அது மாதிரி இது இது மாதிரி நிறைய வரும். இன்னொரு என்ன சஜஷன் என்னன்னா, சீல் மாதிரி போட்டுட்டு தனுஷ்கோடி மாதிரி டிக்ளேர் பண்ணிடலாம், வாழ தகுதியற்ற நகரம் மாதிரி சொல்லிட்டு ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றாங்க.
பட் அங்க இருக்க மக்கள் எங்கேங்க சார்?
அங்கே இருக்க மக்கள் சேஃபாக மைக்ரேட் பண்ணணும் சார். அதுதான் சார் புத்திசாலித்தனம் சார். ரிஸ்க்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு திருப்பி ரிஸ்க்கான இடத்துல பத்து வருஷம் மழை பெய்யாதா? ஸோ இந்த விஷயம் தான் சார் நம்ம கையை விடுறோம். மேலே நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணிவிட்டு பீப்புளை உள்ள மொபிலைசேஷன் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் என்ன நடக்கும்னா, பீப்புள் ஓவர் க்ரௌடட் ஆகிடும், அப்புறமா தான் பிரிட்ஜு கட்டுவாங்க. ஸோ இன்னொன்று யோசிச்சு பாருங்கள், வயநாடுலேருந்து ஊட்டிக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நீலகிரி. அதாவது காட் கிரேஸ் நம்ம தப்பிச்சிருக்கோம்.
சரி, இந்த ஆபத்து ஊட்டிக்கு வர வாய்ப்புகள் இருக்கா?
தாராளம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டி. இயற்கைன்றது மிரர் மாதிரி. தினாலா மனிதன் இயற்கையை வச்சு செஞ்சாங்க, இப்போது இயற்கை மனிதனை வச்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எப்படியும் போய் காப்பாற்ற முடியாது, வான்வெளியில் போய் காப்பாற்ற வெதரு திருப்பி ஆல்ரெடி எஃபெக்ட் ஆகி திருப்பி இன்னும் ரெட் அலர்ட். நான் சத்தியமாக பயந்துட்டேன் சார். இனிமேல் இதுக்கெல்லாம் நம்ம அடாப்ட் ஆகணும் சார். அதுதான் சொல்லுவேன், climatic change life style is a solution. சென்னையிலாம் வரணும், நீங்கள் ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் கற்றுட்டு இருக்கணும், ஃபஸ்ட் எய்ட் ட்ரைனிங் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். இது மாதிரிலாம் இருந்தால் தான் நீங்கள் உயிர் வாழ முடியும்.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் safety and disaster management officer Prabhukanthi Jain அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய அனுபவத்துல நிறைய பேரிடர்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இந்த வயநாடு பேரழிவு உங்க பக்கத்துல இருந்து பார்க்குறப்ப, இல்ல உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இது எது மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு?
உண்மையிலே வயநாடு லேண்ட்ஸ்லைடிங் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலச்சரிவு, இது மிக து பெரிய துர்மரணம்.
ம்.
ப்ளஸ் இது வரைக்கும் எங்கள் கேஸ் ஹிஸ்ட்ரியில் பார்க்காத ஒரு நியூ கேஸ் தான். ஏன்னா
என்ன அப்படி என்ன டிஃப்ரெண்ட் இது?
ரெயின்ஃபால் ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்களே அந்த அசஸ்மெண்ட்டை, அதை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் மடங்கு அதிகமாக பெஞ்சிருக்கு மழை.
ம், ம்.
இவ்வளோ தான் பெய்யும்னு நினச்சி சொன்னதை விட மிக அதிகமான மிக அதிக கனமழை, அதாவது மிக மிக அதி கனமழை அப்படி வந்து ஒரு சர்டன் பீரியடில் பெஞ்சிருக்கு.
ம்.
இன்னொரு பாயிண்ட் வந்து என்னென்னா, ஒரு டூ வீக்ஸாக கண்டினியூஸாக ரெயின்ஃபால் அடி அடின்னு அடிச்சிருக்கு. ஒரு டெர்மினாலஜி சொல்லணுன்னா, இயற்கை வந்து மனிதன் மீது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு.
ம்.
ஆக்சுவலாக இயற்கை தான் மனிதனை காப்பாற்றணும், இப்போ மனிதனை இயற்கை கிட்டேருந்து காப்பாற்றணுன்ற சூழலில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
நம்ம நகர்ந்திருக்கோம். ம், ம், ம். என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்? குறிப்பா இந்த வயநாடை பொறுத்த வரைக்குமே அது லேண்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு ஹாட்ஸ்பாட் தான். அங்க வந்து எப்பனாலும் இது வேணா நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாதிப்பு இருக்கக்கூடிய ஏரியா தான். பட் இதில் அரசாங்கம் என்ன எந்த இடத்துல மிஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
கரெக்டான பாயிண்ட் வரீங்க. அதாவது Wayanad is an ecologically pre preservative area. அந்த இடத்துல நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை எடுத்துன்னு போய் விடக்கூடாதுங்க. கல்குவாரிஸ் இருக்குது, ரெசார்ட் இருக்குது, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய ஏரியாவே இல்லைன்ற.
ஓகே. ம். ம், ம்.
சார் மழை வந்து மழையோட இயற்கையான அமைப்பில் போகணும் சார். இப்போது உத்தரகாண்டில் கூட குகை மலையை உடைச்சி.
ம், ம்.
ஸோ இயற்கை இயற்கையாக வாழ விடணும். இயற்கையை வந்து நம்மளுடைய கனெக்டிவிட்டிக்கோசமும் நம்மளுடைய தேவைக்கோசமும் அதை டிஸ்டர்ப் பண்ணால் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது.
ம். ம், ம்.
இதுதான் பிரின்சிபல்.
பட் ஒரு பொதுவான பார்வையில மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்றது ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கு. சேம் டைம் உலகமயமாக்கல், நகரமயமாக்கல் நோக்கி நம்ம நகர தான் செய்றோம். அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி விஷயங்கள கண்ட்ரோல் பண்றது எப்படி? நீங்க எப்படி பார்க்குறீங்க இத?
ஸோ ரொம்ப சிம்பிள் சார், மோர் அர்பனைசேஷன் தான். இப்போ திண்டிவனம் கூட அடுத்த தாம்பரம் ஒன்று நாலு வருஷத்தில் ஆகிட போகுது because of urbanisation.
ம்.
Tambaram accept பண்ண செங்கல்பட்டு டெவலப் ஆகிடுச்சு, ஓகேங்களா? இப்போ ஏர்போர்ட் வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆக போகுது பரந்தூரில் சொல்கிறேன். அந்த மாதிரி தான். அப்போது நீங்கள் ரைட்டு டெவலப்மெண்ட் கொண்டு வரீங்க. இப்போ வயநாடோட கேஸு டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் போயிட்டீங்க.
ம், ம், ம்.
இப்போ வா வயநாடு வாழ தகுதியற்ற நகரம் ஆயிடுச்சு.
ம், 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 ம்.
ஸோ ஃபஸ்ட்டு பீப்புள் வந்து வாழ்வதற்கு உண்டான விஷயங்கள் வேணும். அது அது அவனுக்கு எங்கே மொபிலைசேஷன் கரெக்டான ஒரு லைன் டெர்மினாலஜி கேட்ட கேள்விக்கு சொல்கிறேன். இதோட மேஜர் ரோல் வந்து டிடிசிபி அப்ரூவல் தராங்களே, டவுன்ஷிப் பிளானிங், அவங்க இந்த மாதிரி விஷயம்ல இன்வால்வ் ஆகணும்.
ம். ஓகே.
அப்படின்னா தான் டெக்னிக்கலி இதுவாகும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பேரிடர் மேலாண்மை, இந்த மாதிரி பிரிட்ஜு கட்டுறது, இந்த மாதிரி இடத்துலலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்டர் கம்பெனி இன்வால்வ் பண்ணுவீங்கன்ற எல்என்டி, சப்பூர்ஜி பாலஞ்சி அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிஸை ரெஸ்கியூ ஆப்ரேஷன்லையும் ரீஹாபிலிட்டேஷன் ஆக்டிவிட்டிலையும் கொண்டு வாங்க.
ம், ம், ம். ம். ம், ம்.
பேரிடரை தாங்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்தியாவில் இல்லை, ஜப்பானில் இருக்குது.
இந்தியாவிலே இல்ல.
நீங்கள் ஜப்பானில் பார்த்தீங்கன்னா நில அதிர்வுன்றது காலை டிஃபனுக்கு வரும், அப்புறம் நைட்டு டின்னருக்கு வரும். அதாவது இந்த டிசாஸ்டர் லாஸை ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று மேன் லாஸு, ஒன்று ஒன்று ஃபிசிக்கல் டேமேஜஸ். ஃபிசிக்கல் டேமேஜஸை பற்றி யாருமே எதுவுமே பெருசாக பார்க்க போகிறதில்ல. அது நடந்தால் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாமே கொடுக்க போகிறோம். இல்லை முந்நூறு நானூறு எனக்கு தெரிஞ்சு ஐநூறு மேபி நாலு டிஜிட் தௌசண்ட் கிராஸ் ஆகிடும் இன்னும் ரெண்டு மூணு நாளில். இதுக்கு மூல காரணம் வந்து அந்த அரசு இயந்திரங்கள் கரெக்டாக பீப்புளை வந்து மொபிலிட்டி பண்ணி ஒரு சேஃபான இடத்துல வைக்காதது தான் காரணம்.
பட் அவங்க ஒரு விளக்கம் குடுக்குறாங்கல்ல. இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல. சேம் டைம் வந்து லேண்ட்ஸ்லைட் நடக்கும் அப்படின்னும் நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. அப்படி இருக்கப்ப இது எப்படி அரசாங்கம் கணிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
சார் டூ தௌசண்ட் நைன்டீனில் லேண்ட்ஸ்லைட் நடந்திருக்கு சார், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் லேண்ட்ஸ்லைட் நடந்திருக்கு சார். நான் ஒன்று ஓப்பனாக சொல்லட்டுமா? என்ன வயநாட்டில் விட்டுருந்தா அஞ்சாறு நாள் மழை பெய்ச்சவே அங்கே இருக்க எல்லா பீப்புளும் நான் சேஃபர் ஜோனில் ஃபஸ்ட்டு வச்சுருப்பேன்.
ம்.
அதான் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒர்க். அப்போ அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியாதா, ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியாதா, தாசில்தாருக்கு தெரியாதா, ஏன் அந்த ஏரியா எம்எல்ஏக்கு தெரியாதா, எம்பிக்கு தெரியாதா? ஒரு பீப்புள் மழை பெய்யுது, இங்கே சென்னையில் மழை பெய்யிட்டோம், ஒரு மூணு நாள் பெய்யுது, என்ன பண்ணுவோம்? ஒரு கல்யாண மண்டபத்துலையோ ஒரு சமுதாய கூடத்துலையோ பீப்புளை எடுத்துகிட்டு வந்து ஒரு சேஃப் இடத்துல வச்சிருவோம்.
ம், ம், ம்.
அது ஏன் பண்ணலன்னு தான் என்னோடய கேள்வியே. என் பாயிண்ட் இப்போ சார், எனக்கு தெரிஞ்சு ஃபுட்டேஜஸ்லாம் நிறைய என்ன சொல்கிறாங்க, நைட்டு ஒரு மணி வந்து லேண்ட்ஸ்லைட் வந்து விழுற வரைக்கும் அவன் அவனோட லிவிங் வீட்டிலே இருந்திருக்கான்.
ம், ம், ம்.
Why they are allowed sir?
ம்.
Red alert is sir announced sir.
ம்.
Nilgiri மழை பெஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். நீலகிரி அந்த மாதிரி இடத்துலலாம் ஸ்கூல்லாம் கூட லீவ் விட்டாங்க.
ம், ம்.
நான் திருப்பி திருப்பி என்ன சொன்னேன், ஸ்கூல் லீவ் விடுறது மட்டும் ஐஏஎஸ் ஆஃபீஸரோட வேலை கிடையாதுன்ற.
ம், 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 ம். இதுல மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு பெருமையான ரோல் இருக்குன்றீங்க.
சார் அவங்க தான் சார் பியூரோக்ராட்ஸ், அவங்க தான் சார் கவர்மெண்டோட ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ். நம்ம மாவட்ட ஆட்சியர்களை தவறாகவும் சொல்லலை, அவங்களுக்கு அதுக்கான டிசாஸ்டருக்கு உண்டான புரிதல் இல்லை, அவங்களுக்கு அதுக்கு உண்டான ட்ரைனிங் இல்லைன்னு சொல்லுவார்.
ம், ம்.
அறியாமை, அறியாமைன்றது வேற, வேலை செய்யலைன்றது வேற.
ம், ம்.
அவங்களுக்கு இக்னரன்ஸ் இருக்குன்னு சொல்லுவார். கிளைமேட்டிக் சேஞ்ச் அண்ட் டிசாஸ்டர் இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி செய்யணுன்ற அறியாமை இல்லை. காரணம் அவங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமில் இல்லை, பாடத்திட்டத்தில் இல்லை, கொஷின்ஸில் இல்லை. ஆனால் எஸ்ஓபி இருக்குது, டிசாஸ்டருக்கு உண்டான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இனிமேல் கிளைமேட்டிக் சேஞ்ச் கேலண்டரே வரணுன்ற.
ம், ம். ஓகே.
பொங்கல் தீபாவளிலாம் வருது பார்த்தீங்களா, அது மாதிரி இது இது மாதிரி நிறைய வரும். ஸோ இவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் அண்ட் கேலண்டர்ஸ் கொடுக்கணும், ட்ரைனிங் கேலண்டர்ஸ் கொடுக்கணும்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வயநாட்டில் லேண்ட்ஸ்லைட்லாம் எப்படி நடக்கும்ன்றது எங்கள் சேஃப்டி இன்ஜினியரிங்கில் emergency evacuation plan, emergency mock drill அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம். ம்.
எமர்ஜென்சி மாக் ட்ரில் எவாக்குவேஷன் பிளான்னா இது மாதிரி மழை பெய்யுதுன்னா பீப்புள்ஸை வந்து ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வித்தின் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் ஒரு ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு மொபிலிட்டி ஏரியாவுக்கு பண்ண முடியும்.
ம், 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 ம்.
இது என்ன கேட்டால் three months once six months once பீரியாடிக்கலாக பண்ணணும்.
ஓகே. ம்.
நார்ம்ஸ் இருக்குது, டிசாஸ்டர் ரூல்ஸில் இருக்குது.
ம், ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மணலி அந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது.
ம், ம், ம்.
அங்கேருந்து ஏதாவது விஷவாயு தாக்கிடுச்சுன்னா பீப்புள் எப்படி எவாக்குவேட் பண்ணணும், அந்த விஷவாயு ஏரில் கலந்தால் சில டைம் கண் எரிச்சல் வருது, அது மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், டேக்கிள் பண்ணணும்னு ஒரு எமர்ஜென்சி மாக் ட்ரில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி mock drill climatic change life ஸ்டைலுக்கு ஏற்ற சில விஷயங்கள் கவர்மெண்ட் இனிமேல் முன்னெடுக்கணும்.
ம், ம். ம்.
இம்மிடியேட்டாக central government has to conduct all all district I A S I P S officers about S O P, standard operating procedure of disaster management and area specific.
ம். ம்.
ஏன்னா ஒரு இடத்துல லேண்ட்ஸ்லைட் ஆகும், ஒரு இடத்துல பூகம்பம் வரும், ஒரு இடத்துல காட்டுத்தீ வரும்.
ம், ம்.
ஸோ அந்த ஏ ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு எஸ்ஓபிஸ் இருக்கும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை பாடத்திட்டத்தில் கொண்டு வரணும், வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்கு கொடுக்கணும், அதுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்னு கொடுக்கணும்.
ஓகே. ம், ம்.
இல்லாட்டி ஜிகே மாரல் சயின்ஸ் மாதிரி ஆப்ஷனில் விட்டுருவாங்க.
ம், ம், ம்.
ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பாட்டனி ஜுவாலஜி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு, இந்த evacuation plan, emergency mock drill, இது எல்லாமே வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மாதிரி கொண்டு வரும்.
ம். அது வந்து குழந்தைகளுக்கு ஒரு பழக்கமாவே வரணும். இது மாதிரி விஷயங்கள் இது வந்துச்சு.
இனிமேல் லைஃப் ஸ்டைல் ஆயிடுச்சு சார் அப்படின்றபோது இது மேண்டேட்ரி இல்லை
ம். டெக்னாலஜியோட வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப நம்மளுக்கு நிறைய அபரிதமா மாறி இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முதற்கொண்டு நிறைய இருக்கு. பட் இந்த ஒரு பேரழிவுல இதை அவங்க சரியா பயன்படுத்துறாங்களா? இல்ல அவங்க என்ன எந்தெந்த இடத்துல இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு இன்ஜினியரா மதிப்பிடுறீங்க?
சார். கிளைமேட்டிக் சேஞ்ச் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வருது இல்லைங்க. இந்த மாதிரி நாலு மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை மூணு நாளில் பெய்யுது, ஓகேங்களா. ஸோ இதில் என்னென்னா சொல்கிறேன்னா ஆர்கிடெக்டல் டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதிரி பேரிடர்கள் வராமல் தடுக்க முடியாது. ஆனால் லாஸ் ப்ரிவென்ஷன் டெக்னிக்ஸ் கொண்டு வரலாம்.
ம்.
ம்.
அதாவது இப்போ வயநாடு இந்த நாலு நாள் நியூஸ் வச்சு நான் சொல்ல வரேன். டிசாஸ்டரை நம்ம கைய கையா கையாண்டு இன்ஜினியரிங் கண்ட்ரோல்லாம் கரெக்டாக அந்தந்த பேராமீட்டரில் நம்ம பிஞ்ச் பண்ணியிருந்தோம்னா நாலு பேர் விழுந்திருப்பாங்க. எழுதி வச்சிங்க, just four people only lost life, four hundred பீப்புளாக இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி இவ்வளோ பெரிய பேரிடர்களை ஈவன் மெட்டீரியல் லாஸை கூட நம்ம தடுத்துருக்கலாம், at least fifty percent.
ம்.
Bullet train போயிட்டோம், சந்திராயன் ட்ரெயின் போகிறோம், மாடர்ன் டெக்னாலஜி ரொபாட்டிக் இருக்குது சார், ரொபாட்டிக் இருக்குது, ஆட்டோமேஷன் இருக்குது, இப்போ ட்ரோன்லேயே இன்ஃப்ராரெட் இருக்குது. அது அது மோர் பர்டிகுலர்லி அஜித் ஆக்டர் இருக்கார் இல்லைங்க, அவரோட எம்ஐடி ஸ்பான்சரில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இருக்குது, அவங்க நல்லா பண்ணுறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல இன்வால்வ் பண்ணோம்னா வித்தின் ஒன் ஹவரு ஒரு டோட்டல் கண்டிஷன் என்னான்றதை, பொசிஷன் என்னன்றது, வயநாடோட பொசிஷன் என்னன்றது வார் ரூமுக்கு தெரிவிக்கப்படும்.
ம். ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஏழு மணிக்கு, இன்றைக்கி ரெண்டு மணி வச்சிங்கன்னா ஏழு மணிக்கு சிவியாரிட்டி ரேட் எங்கே இருக்கும்? ஏன்னா இப்போ ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்கு பெரிய லெவலில் தேவைப்படும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் நாலஞ்சு கண்டிப்பாக மூணு வருஷம் ஆக போகுது அது ரீஹாபிலிட்டேஷன் வரத்துக்கு வரத்துக்கு.
அது வயநாடு மீண்டும் இயல்பு நிலைக்கு வரதுக்கு. ம்.
இன்னொரு என்ன சஜஷன் என்னன்னா, சீல் மாதிரி போட்டுட்டு தனுஷ்கோடி மாதிரி டிக்ளேர் பண்ணிடலாம், வாழ தகுதியற்ற நகரம் மாதிரி சொல்லிட்டு ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றாங்க.
ம். பட் அங்க இருக்க மக்கள் எங்கேங்க சார் போவாங்க?
அங்கே இருக்க மக்கள் சேஃபாக மைக்ரேட் பண்ணணும் சார். அதுதான் சார் புத்திசாலித்தனம் சார்.
ம். ம்.
ரிஸ்க்கு ரிஸ்க்குன்னு சொல்லி திருப்பி ரிஸ்க்கான இடத்துல அப்போ அடுத்த வருஷம் மழை பெய்யாதா? அப்போ அடுத்த வருஷம் லேண்ட்ஸ்லைடு வராதா?
ம்.
அப்போ அங்கேயே நீங்கள் டெவலப்மெண்ட் கொடுக்குறீங்கன்ற ஈக்குவேஷன் ஆஃப் லேண்டோ இல்லாட்டி டிசாஸ்டர் சிட்டி மாதிரி ஒரு அந்த பக்கத்தில் ஏதாவது ஒரு டவுன்ஷிப் மாதிரி டெவலப் பண்ணி, ஸோ இந்த விஷயம் தான் சார் நம்ம கையை விடுறோம்.
ம். ம். ம்.
மேலே நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணிவிட்டு பீப்புளை உள்ள மொபிலைசேஷன் பண்ணுவாங்க.
ம். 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 ஓகே. ம். ம்.
ஆனால் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் என்ன நடக்கும்னா பீப்புள் ஓவர் க்ரௌடட் ஆகிடும், அப்புறமா தான் பிரிட்ஜு கட்டுவாங்க.
ம். ஓகே. ம். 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 ம்.
அப்போ வேலை ஒன்றும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் அண்ட் அது தவிர்க்க முடியாத இடத்துலையும் இருக்கும்.
ம். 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 ம்.
Safety first, proactive thinking of government. Government suppose be always proactive, not reactive.
ம். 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 ம்.
அடுத்த பாயிண்ட் ரிஸ்க் அசஸ்மெண்ட் ஃபார்முலான்னு போட்டு வச்சா எல்லாமே டக்கு டக்குன்னு ஃப்ளோ ஆகிடுச்சு. Simple formula and engineering control, இது தெரிஞ்சாலே எங்கேயோ போயிடலாம்.
ம். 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 ம்.
இதில் ஆகிற லாஸஸை so government is saving the மணியில்.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, government why has to pay for compensation.
ம். ம்.
ஒருத்தன் இறந்துட்டாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா, இப்போ நானூறு பேர் இறந்துட்டாங்க, கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபா. ஆயிரம் பேர் வந்துன்னா பத்து கோடி ரூபாய் direct loss for man power itself, material loss, material damage, rehabilitation, இப்போ அங்கே நடக்க போகிற மிலிட்ரியோட என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, மொபிலிட்டி, கிட்ட ஒரு சிட்டியே அங்கே வரணும்ல.
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டோட எல்லா மெக்கானைசேஷனையும் இப்போ அங்கே டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. அப்போ இவ்வளோ பண்ண செலவை கொஞ்சம் முன்னாடியே சில ப்ரோஆக்டிவ் ஸ்டெப்ஸ்லாம் பண்ணியிருந்து, திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு காமன் ஷெல்டர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கம்பல்சரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு இருக்கணும்.
ம், ம். ம்.
அதில் காமன் கிச்சன் இருக்கணும், ஒரு நூறு பாத்ரூம் டாய்லெட் எல்லா இடத்துலையும் இருக்கணும்.
மத்திய மாநில அரசுகளுக்கு இது மாதிரியான பேரழிவுகளை கையாளுறதுக்கோ அல்லது கிளைமேட் சேஞ்ச் பத்தின ஒரு புரிதல் அவங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது மாதிரியான சம்பவங்களை தவிர்ப்பதற்கு அல்லது குறைந்தபட்சம் சேதத்தோட மக்களை வந்து மீட்பதற்கு அவங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு?
உண்மையிலே டெக்னிக்கலான இன்புட் கேட்டிருக்கீங்க, நான் அதான் சொல்ல வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் பேரிடருக்குன்னு தனி பட்ஜெட் அலோகேட் பண்ணணும்.
ஓகே.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஈக்குவலாக டிவைடன் பண்ணணும். அந்த டிசாஸ்டர் ஃபண்ட் வர்றதுலேயும் நான் என்ன சொல்கிறேன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டு போயிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஐநூறு கோடி ஐநூறு கோடி ஃப்ரீஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள். அது மிரர் அக்கௌண்ட்டில் வச்சுக்க சொல்லுங்கள், டேரெக்டாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. டிசாஸ்டர் வர டைமில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷனோட அந்த ஃபண்டை டூ ஆர் த்ரீ டேஸில் எடுத்து கையாளுற மாதிரி இருக்கும்.
ம், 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 ம்.
அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போது வயநாடு ஈவன் சென்னை தமிழ்நாட்டு கூட அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்டு சஃபர் ஆயிடுச்சு டிசாஸ்டர் டைம். அந்த டைமில் அவங்ககிட்ட போய் வரி வசூல் பண்ண முடியாது, இபி கரண்ட்டுக்கு இபி கேட்க முடியாது, மக்களே இதில் இருக்காங்க.
கேட்க முடியாது.
அந்த டைமில் வந்து ஒரு ஒரு பேரண்டியல் டச்சோட தான் government has to be approach.
ம், ம்.
So அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் வந்துருச்சுன்னா ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்குக்கும் மெஷர்ஸ்க்கும் பெரிய லெவலில் எஃபோர்ட் அண்ட் சப்போர்ட்ஸ் பண்ண முடியும். அகைன் நான் சொல்கிறது இதுதான், ஆர்கிடெக்டர் இருக்காங்களே, ஆர்கிடெக்சர்ஸ் ஆர்கிடெக்சர்ஸ் டிசைன் பண்ணுறச்ச அவங்களும் இந்த மாதிரி பேரிடர் சம்மந்தமான இப்போ டிசைன் பண்ணுறச்சு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே தாம்பரத்தில் வீடு கட்டுறீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி தூக்கி கட்டுங்க, மழை தண்ணி வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வராது.
ம், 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 ம்.
இது பேசிக் டிசைன்.
ஓகே. ம். அந்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போய் சொ- சொல்ல எல்லாருக்கும் போய் சேரணுன்றீங்க.
ஆமாம், ஆர்கிடெக்ட் லெவல்லையும் வரணும்னு சொல்ல வரேன். டிசைன் பண்ணுறச்சு டிராயிங்கில் வந்துட்டாலே எல்லாமே அதுதானே அவங்க கட்ட போகிறான் கான்ட்ராக்டர்.
ம். ம், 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 ம்.
நீங்கள் டிராயிங் அண்ட் டிசைன்லேயே அது வரலன்னா அதுதான் சொல்கிறேன், இன்ஃப்ராஸ் அதாவது டிசாஸ்டர் பேரிடர்களை தாங்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி வேணும்.
ம்.
நீங்கள் சென்னைக்கே எடுத்தீங்கன்னா டி நகர் இருக்குது, மொத்தம் சென்னை கார்பரேஷனுக்கு நாலே நாலு டிசைன் ட்ரைனேஜ் தான் இருக்குது.
ம். ம், ம்.
நான் நீங்கள் துரைசாமி சப்வேல இருக்கீங்கன்னா அங்கே லென்த்து பிரெத்துக்கு வெத்துக்கு எவ்வளோ சைஸோ அது எம்கியூ போட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் டிசைன் பண்ணணுன்ற. அப்போ அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் சைதாப்பேட்டில் இருக்க ஜோன்ஸ் ரோடுக்கு ட்ரெயின் பண்ண முடியாதுல்ல.
அப்ளிகபிள் பண்ண முடியாது. ம், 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 ம்.
ஸோ அதான் சொல்கிறேன், ஏரியா ஸ்பெசிஃபிக் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸை கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்தா தான் இந்த மாதிரியான ஃப்ளட் மேனேஜ்மெண்ட்டு, லேண்ட்ஸ்லைடிங் எல்லாமே நம்மளால் அட்டாக்.
ம், ம், ம்.
ஒரு ஒரு பீப்புளை ஒரு இடத்துலேருந்து ஒரு சேஃபாக எவாக்குவேட் பண்ணி நம்மளால் வைக்க முடியாதா? அந்த கெப்பாசிட்டி நமக்கு இல்லையா?
ம். ம், ம், ம். இல்ல வச்சிருந்த இடத்துல தான் அந்த லேண்ட்ஸ்லைடு நடந்துச்சுன்னு ஒரு
அப்போ அதுவும் தப்பு தானே, அதுவும் புரியுது. அதுதான் இக்னோரன்ஸ் சொல்ல வரேன். அப்போது அந்த இடத்துல வைக்கக்கூடாது. அதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து வந்து இன்னொரு பிரச்சனை பக்கத்தில் வைக்கிறீங்க. ஒரு பிரச்சனையை வந்து எலிமினேட் பண்ணி தூரமாக வைக்கணும்.
ம், ம்.
சேஃப்டி இன்ஜினியரிங் என்ன சொல்லுவாங்க, ஒன்று ஐசோலேட் பண்ணணும், பிரச்சனையிலேருந்து தள்ளி வைக்கணும், இல்லாட்டி அதை எலிமினேட் பண்ணணும், அப்படி இல்லாட்டி அதை இன்ஜினியரிங் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
இன்ஜினியரிங் கண்ட்ரோல்னால் என் வீட்டுக்கு மேலே வந்து மழையே வந்தாலும் என் அந்த கல் வந்து என் வீட்டு மேலே படாத அளவுக்கு பண்ணலாம்.
ம், ம்.
டிசைன் இருக்குது, டிசைன் டிசைன் இருக்குது, டிசைன் அண்ட் ஆர்கிடெக்ட் நம்ம கொண்டு போகலாம்.
பட் அது பாசிபிள், அப்படி பண்ண முடியுமா?
நான் இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்ல வரேன்னா, அந்த லேண்ட் ஸ்லைடிங் வருது இல்லைங்க, அந்த அந்த ப்ரோன் ஜோன் அந்த மாதிரி ஏரியாவில் சீல் பண்ணுறது பெட்ரு.
ம், ம். ம், ம்.
அதுமாதிரி எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளானுன்னு ஒன்று இருக்குங்க. அது எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கம்பல்சரி இந்த மாதிரி பாதைகள் ரெடி பண்ணி வைக்கணும். அந்த பாதை வரைச்ச உங்களுக்கு தெரியும் லேண்ட் ஸ்லைடிங் வரும்போது எந்த பக்கம் போகும்னு தெரியாது. ஆனால் டிசைன் அண்ட் ஆர்கிடெக்டில் வந்து அந்த அந்த கல் வந்து விழுந்தாலும் இந்த பாதைகளை மறைக்காத அளவுக்கு நம்ம டிசைன் பண்ண முடியும்.
ம், ம், ம்.
பாசிபிலிட்டி இருக்குது. இது எப்படின்னா ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். எலக்ட்ரிக்கல் ஷாக் இருக்கா, கரண்ட் இருக்குது, ஷாக் அடித்தா ஏன் ட்ரிப் ஆகுது?
ம். ஏன்னா ஒரு ஏதோ நடந்திருக்கு அப்படின்றது.
அது ஏதோ தப்பாக இருக்குது, ட்ரிப் ஆகிடும், அப்போ கரண்ட் வராது, அப்போது ஷாக் அடிக்காது.
ம், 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 ம். வராது.
ஸோ இதுதான் இன்ஜினியரிங் கண்ட்ரோல்.
ம், ம்.
இதே மாதிரி தான் நான் டிசைன் அண்ட் ஆர்கிடெக்சர்ஸ் இருக்காங்களே, ஆர்கிடெக்சர் பண்ணுறச்சவே பேரிடர்களை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பில்டிங்ஸும் ட்ரைனேஜ் சார். திருப்பி திருப்பி சார் டவுன்ஷிப் பிளானிங் சிஎம்டிஏ வந்து பில்டிங் அப்ரூவ் பண்ணுற மட்டும் அவங்க வேலை இல்லைங்க சார்.
ம், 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 ம்.
ஓகேங்களா? இப்போது ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பத்து பேர் வேலை செய்யணும்னா பத்து ஃப்ளோர் வரைச்சு நூறு பேர் வந்துடுறாங்க, ரைட்டுங்களா?
ம்.
நூறு பேர் அங்கே தங்குறாங்க. அப்போ நூறு பேருக்கு ஐம்பது காராக இருக்கும். ஒரு ஒரு பாத்ரூம் டாய்லெட்டும் போட்டாலும் ஐம்பது பாத்ரூம் டாய்லெட்டு வந்தது. அப்போ அதுக்கான ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வேணும், பவர் வேணும். இதெல்லாம் யாரும் கால்குலேட் பண்ணுறதில்ல.
ம், ம்.
ரொம்ப சிம்பிள் சார். ஜட்ஜஸ் நினச்சா நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்ட்டை கேள்வி கேட்குற அதிகாரங்கள் அவங்கக்கிட்ட தான் இருக்கும், சாமானியன்கிட்ட இல்லை.
ம், ம்.
ஓப்பனாக சொல்லுவாங்க. உண்மையிலே குடோஸ் இப்போது நேஷ்னல் ட்ரிபுனலில் வந்து கேட்டிருக்காங்க. உண்மையிலே நல்ல பாராட்டக்கூடிய விஷயங்கள். அந்த மாதிரி கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கணும்.
ம்.
தவறுகள் நடக்கிறச்ச நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஏரியாவே சீல் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, ஏன் டெவலப்மெண்ட் கொடுக்குறீங்க? வராதுல்ல.
ம், ம், ம்.
சீல் கொடுங்க, அப்ரூவலே வராதுன்னு சொல்லுங்கள். அதையும் மீறி கட்டினா இடிங்க.
ம்.
சரி, இப்போ பஞ்சம் இடத்துல போய் ஒருத்தர் போய் பில்டிங் கட்ட முடியுமா?
முடியாது.
ம். இப்போ ரீசெண்டாக நீர்நிலைக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்தது. நீர்நிலை இடத்துல நீங்கள் வீடு வாங்கி பட்டா கட்டியிருந்தா கூட அந்த பட்டாவை கேன்சல் பண்ண சொல்கிறாங்க,
ம். ஆமா, புதுசா இது கொண்டு வந்திருக்காங்க.
வந்திருக்கு. அது மாதிரி மலை பிரதேசங்களில் உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வீடோ, ஸோ மலை வந்து மனிதர் வாழ இடமா?
ம். ம். இல்ல, நம்ம இது இப்படி பார்க்கக்கூடாதா? இப்ப வயநாடை பொறுத்த வரைக்கும் அங்க காலகாலமாக பரம்பரை பரம்பரையாக வசிச்சு வரக்கூடிய ஒரு மக்கள் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் அந்த வயநாடு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு குடியேற்றவங்க இருக்காங்க. நம்ம குடியேறவங்கள தான் தடுக்கணும். அங்க இருக்க மக்கள் அப்புறப்படுத்துறது எப்படி சரியா இருக்கும்?
சரி சார், இதுக்கு பேர் தான் சார் மித்து.
ம்.
அதாவது அதுதான் கவுன்சிலிங் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்கே இருக்க பீப்புளை நம்ம வந்து ஏன் எவாக்கேட் பண்ணணும்னு சொல்கிறோன்னா அவங்க நல்லது தான் சொல்கிறோம்.
ம்.
இப்போது நம்ம வந்து ஒரு பாப்பா வந்து ஒரு தப்பு பண்ணுதுன்னா தப்பு பண்ணி நம்ம விட்டு போயிடுமா?
ம், ம்.
அவங்க டேஞ்சரஸ் ஜோனில் இருக்காங்க. அவங்க அவங்க உயிர் என்றைக்கு ஒன்றாலும் போகும்.
ம்.
ஆல்ரெடி சரி இவ்வளோ சொல்கிறீங்களே, முண்டக்கண் முண்டக்கண்ணிலையும் சுருளிமலையும் இனிமேல் அந்த பூர்வீக மக்கள் அங்கேயே போய் குடியேறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எயிட்டி பர்சன்ட் அந்த மென்டாலிட்டிலேருந்தே வெளியே வந்துட்டாங்க.
ம்.
இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் பீப்புள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது கவுன்சிலிங் கொடுத்து, சரி இவ்வளோ ரிஸ்க் இருக்குது, திருப்பி இன்னொரு மழை வரும், திருப்பி இது மாதிரி நடக்கும், இனிமேல் இது உங்களுக்கு சேஃபான இடம் இல்லை, இன்னொரு இடத்துல கவ government can put up some kind of township development, அங்கே பீப்புளை ஈஸியாக மைக்ரேட் பண்ணலாம்.
ம்.
சார் சேஃபான இடத்துல போய் இருக்குது தான் சார் நல்லது.
ம். ம், ம், ம்.
சிம்பிள். திருப்பி திருப்பி ஏன் போயிட்டு அந்த டேஞ் டேஞ்சரஸ் ஜோனை நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுருந்தா திருப்பி டேஞ்சரஸ், இது எப்படி நீங்கள் சொல்கிற கதை இருக்குன்னா, ஒரு பீப்புளை எவாக்கேட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு அசாடா ஜோன் பக்கத்துலேயே வச்சா நான் அவன் அடிச்சுட்டு போச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி கதை தான் ஆகும்.
ம். ம். ஓகே. இறுதியா ஒரு கேள்வி. இந்த wayanad landslide என்ன பாடத்த கத்துக் குடுத்திருக்கு நம்மளுக்கு?
இயற்கை தான் சார். இயற்கை இயற்கைன்றது மிரர் மாதிரி.
ம், ம்.
இத்தனை நாளாக மனிதன் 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 இயற்கையை வச்சு செஞ்சாங்க.
நம்ம என்ன எடுத்தோமோ அது.
இப்போது இயற்கை மனிதனை வச்சு செஞ்ச மாதிரி. ஏன்னா இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லலாம்.
ம், ம், ம்.
ஏன்னா நீங்கள் எப்படியும் போய் காப்பாற்ற முடியாது. வான்வெளியில் போய் காப்பாற்ற வெதரு திருப்பி ஆல்ரெடி எஃபெக்ட் ஆகி திருப்பி இன்னும் ரெட் அலர்ட்டு. நான் சத்தியமாக பயந்துட்டேன். ஸோ இன்னொன்று யோசிச்சு பாருங்கள், வயநாடுலேருந்து ஊட்டிக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நீலகிரி.
ம்.
அது காட் கிரேஸ் நம்ம தப்பிச்சிருக்கோம்.
ம், ம். சரி, இந்த ஆபத்து ஊட்டிக்கு வர வாய்ப்புகள் இருக்கா?
தாராளம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டி.
ம், ம். ம். என்ன காரணம் அதற்கு? அதுக்கு அதே மாதிரியான அந்த டவுன்ஷிப் டெவலப்மென்ட் இதுதான்.
அதே மாதிரி சார் லேண்ட்ஸ்லைடிங் சிவியாரிட்டி ரேட் வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஒரு ஆவரேஜாக இப்போ இங்கே நடந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் இருக்கலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் சர்வசாதாரணமாக நீங்கள் லேண்ட்ஸ்லைடிங் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஊட்டி கொடைக்கானல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது.
என்ன நடவடிக்கை எடுக்கணும் இது மாதிரி நடக்காம இருக்க அரசாங்கம்?
ஸோ அதான் அங்கே பெருதலாக ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்ஸு டூரிசம் ரிலேட்டடாக அங்கே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
இன்ஃபேக்ட் ரிசார்ட்டு கல்குவாரிஸு சார், அதாவது சாயிலே வந்து red soil, black soil, alluvial soil, mountain soil, forest சாயில்னு இருக்குது சார்.
அதிகப்படியான ரிசார்ட் இதெல்லாம் இப்ப பிரச்சனையா இருக்கா? ம், ம், ம்.
அந்த சாயிலோட தன்மைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அதோட குவாலிட்டியே போயிடுச்சின்ற.
ம். ஓகே. ம், ம், ம்.
மவுண்டைன் சாயில்ன்றது கல் நெஞ்சின்னு வாங்களே, கரையாது, அதோட ஸ்ட்ரென்த்தே போயிடுச்சு.
ஆமா.
மழையே விழுதுன்னா அப்போது ஒரு சாயில் எரோஷனும் ஒரு மவுண்டைன் எரோஷனும் ஒரு வாட்டர் எரோஷனும் ஒரே இடத்துல போட்டு அடிக்குது.
ம், ம், ம்.
தண்ணி அரைக்குது, அரிக்குது, பெஞ்சு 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 பெஞ்சு.
ம், ம், ம்.
அப்போது பில்டிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பேஸ்மெண்ட் வீக் ஆகி விழுது.
விழுது. ஓகே. ம்.
இதுதான் லேண்ட்ஸ்லைடு.
ம், ம், ம். இப்ப இது இதுல நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு நீலகிரி, குறிப்பா ஊட்டியில வந்து இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்குன்னா அரசாங்கம் என்ன இப்ப நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறேன்.
ஸோ அதான் sir, hazardous zone prone zone identify பண்ணி அங்கேருந்து பீப்புளை எவாக்குவேட் பண்ணி சேஃபாக எடுக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
எங்கெல்லாம் நிலச்சரிவு ஏற்படும்ன்ற ஏரியாவை ஆல்ரெடி இருக்கும், கவர்மெண்ட் லிஸ்ட் இருக்குது.
ம், ம்.
வத்தலக்குண்டு, கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாலாம் இருக்குது. அந்த ஏரியாவை ஐடென்டிஃபை பண்ணி is safe people அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இப்போவே அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே எடுத்து அவங்க மைக்ரண்ட் ஆகிறதுக்கு என்னென்னவோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ம், ம். ம்.
அதுதான் சொல்லுவேன், climatic change life style is a solution.
ம், ம், ம்.
இனிமேல் எல்லாருமே கம்பல்சரி சென்னையிலாம் வரணும், நீங்கள் ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் கற்றுட்டு இருக்கணும், ஃபஸ்ட் எய்ட் ட்ரைனிங் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். இது மாதிரிலாம் இருந்தால் தான் நீங்கள் உயிர் வாழ முடியும்.
ஓகே. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பா இந்த வயநாடு லேண்ட்ஸ்லைடை எப்படியெல்லாம் தடுத்து இருக்கலாம் அப்படின்ற உங்களோட பார்வையும் முன் வச்சீங்க. நேர்காணலுக்கு நன்றி சார். Thank you.
நன்றி சார்.